டிராக்டடெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் சோனாலிக்கா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு இந்த வண்டியுடைய முழு வீரர்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டடெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு வந்து உடனே கூட உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்காவில் டிஐ செவன் ஃபோர் ஃபைவ் ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு சிக்கந்தர் சீரீஸ் வண்டிங்க இந்த வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டிங்க இந்த வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க அன்ரெஜிஸ்டர்டு வண்டி தான் அது பற்றின மற்ற விவரங்கள் எல்லாமே ஓனருடைய தொடர்பு இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க அவங்ககிட்ட நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் வண்டியுடைய டயர் பாயிண்ட்ஸ்ன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் டயர் போத்து டயர் வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டைர் தாங்க நூற்றி பதிமூணு ஜெழரை மணி நேரம் வந்து ஓடி இருக்கு உங்களுக்கு வந்து ஆப்ஷன்ஸில் பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர வண்டி தான் இந்த சோனாலி வசிக்கு அந்த டிஐ செவன் ஃபோர் ஃபைவ் ட்ரிபிள் ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் அன்ரெஜிஸ்டர்ட் இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க ஆறு லட்சத்தி பதினேழாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க வண்டி இருக்கிற இடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குங்க சோனாலிக்கால் டிஐ செவன் ஃபோர் ஃபைவ் ட்ரிபிள் ஐ சிக்கந்தர் மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவாட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடிக்கு மிந்தர் மற்றும் அனைத்துமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டர்டிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே